அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுக்கு உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன். அப்படிங்க அழகான ஒரு பூமி ஒரே ஸ்கொயராக 1 ஏக்கர் வந்து கார்னர் சைட்டாக வந்திருக்குதுங்க. இது எப்படி பார்த்த பூமிங்கன்னா கிழக்கு பார்த்த பூமிங்க. வாஸ்துப்படி வடசருவு கிழசருவாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு இரண்டு சைடுமே ரோடு வருங்க. அந்த சைடு பார்த்திங்கன்னா ரோடு தெரியுது பாருங்க, அது தெற்கு பார்த்து வருங்க. இது கிழக்கு, இந்த ரோடு வந்து கிழக்கு பார்த்த சைட்டாக வருங்க. இது பார்த்திங்கன்னா ரோடு பீஸ் எவ்வளோ வருங்கன்னா ஒவ்வொரு சைடுக்கு வந்து கிழவரம் இருக்கிற ரோடு 300 அடி வருங்க, தெம்பரம் இருக்கிற ரோடும் 300 அடி வரும். அப்போ இந்த பூமிக்கு வந்து 600 அடி ரோடு பீஸ் கிடைக்குதுங்க ஒரு ஏக்கராக்கு. நிறைய பேர் கார்னர் சைட்டாக தேடிட்டு இருந்திருப்பீங்க. இது புதுசாக வந்து கார்னர் சைட்டு ஒரே ஏக்கர் விலைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியவெட்டி ஏரியாவில் லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. 1 ஏக்கர் உடுமலை பல்லடம் டு பைபாஸ்லேருந்து பெரியவெட்டி ஏரியாவில் உள்ளே வரணும் கொஞ்சம் தூரம் இந்த பூமி பார்க்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் பண்ணிக்கிறாங்க. நம்மளுக்கு விவசாயத்துக்குமாக வாங்கி 20-25 சென்டை பிரிக்கிறதுக்குமாக 25 சென்ட் பிரித்தாலும் 100 அடி ரோடு பீஸ் கிடைக்குங்க. 25 சென்ட்டுக்கு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கார்னர் சைட்டாக வருதுங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 47 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. நேரடியாக குறைச்சி பேசலாம். இதே ப்ராப்பர்ட்டி தானுங்க, தெரியுற ப்ராப்பர்ட்டி, இரண்டு சைடும் ரோடு. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு ஏக்கர் பூமி பிடிச்சா நம் நம்பர் கூப்பிடுங்க, 9976303440. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. கார்னர் சைட்டு நிறைய பேர் கேட்டு இருந்திருப்பீங்க. இந்த பூமி எல்லா ஆப்ஷனும் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.